அனைவருக்கும் வணக்கங்க. இது என்னோடய புதிய சேனல். இந்த சேனல் எதை முழுக்க முழுக்க அரசு தரக்கூடிய சொட்டு நீர் பாசனம் மற்றும் தெளிப்பு நீர் பாசத்தை பாசனத்தை பற்றி உள்ள தகவல்கள் ஃபுல்லாகவே நம்ம சேனலில் நம்ம தெரிவிக்க போகிறோம். இது நான் இப்போ தான் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொஞ்சம் எனக்கு கொடுங்க. இப்போது அரசு வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்வதற்காக சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர் பாசனம் வந்து இரண்டு விதமான பாசன வகைகள் கொடுக்குறாங்க. அதில் வந்து சொட்டு நீர் பாசனங்கிறது வந்து இந்த இப்போது நீங்கள் பார்க்குற அந்த வீடியோவில் அந்த ஃபோட்டோவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ளது. இந்த இடம் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தரிசாக கிடந்துச்சு. நம்ம இந்த விவசாயிகிட்ட போய் நேரடியாக பேசி இல்லை பயிர் பண்ணுறதுக்காக நம்ம அவருக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்தோம் இந்த சொட்டு நீர் பாசனம். இப்போ பார்த்திங்கன்னா பயிர்கள் எல்லாமே இந்த சொட்டு நீர் மூலிமா இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா இது வந்து அரசாங்கம் தரக்கூடிய ஃபில்ட்ரு செட்டப்புங்க சொட்டு நீர் பாசனத்துக்காக. இதில் வந்து நம்ம வந்து இந்த ஃபில்ட்ரு செட்டப்பில் நம்ம வந்து கிணத்துல இருக்க தண்ணி பார்த்திங்கன்னா தூசியாக இருக்கிறது ஃபுல்லாகவே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தூசியாக இருக்க எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த சொட்டு சொட்டாக விழக்கூடிய ட்ரிப்பர் மூலமாக நமக்கு வந்து நல்ல தண்ணியாகவே கொடுக்குது. அதில் இருக்க கிணத்துல இருக்க தூசி எல்லாமே அது எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துரும். அதில் இன்னொன்று இருக்குது பார்த்திங்கன்னா அந்த வெஞ்சுரி ஓசுன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உரம் வந்து பயிருக்கு வந்து நம்ம உரம் கொடுக்கணும். அந்த உரத்தை வந்து நம்ம வந்து இந்த வெஞ் ஃபில்ட்ரு செட்டப் மூலியமாகவே நம்ம நேரடியாக பயிரோட வேர்களுக்கே கொடுத்துடலாம். பயிரோட வேர்களுக்கே நம்ம நேரடியாக கொடுக்கும்போது பயிர் இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும். இதில் எப்படி பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன ப பீப்பா மாதிரி வச்சுக்கிட்டு அந்த பயிருக்கு கொடுக்கக்கூடிய உரத்தை நல்லா மையாக கரைச்சிக்கிட்டுங்க. தண்ணியில் தண்ணியில் கலக்கக்கூடிய உரத்தை வச்சு பக்கத்தில் வச்சுக்கிட்டுங்க. அந்த ஓஸு வெஞ்சுரி ஓஸு பக்கத்தில் இருக்குது, அதை எடுத்து உள்ளே போட்டுருணுங்க. அது நல்லா சக் பண்ணிங்க நேரடியாக நம்ம பயிரோட வேர்களுக்கே இன்ஜெக்ட் பண்ணிடும். அப்படிங்கும்போது உரச்செலவு பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் நமக்கு குறையாகும். நீர் ச நீர் பார்த்திங்கன்னா நீருமே நமக்கு வந்து கிணத்துல இருக்க தண்ணியை குறைஞ்ச தண்ணியிலேயே நம்ம நிறையா விவசாயம் பண்ணிக்கலாங்க. இந்த நிறையா அந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க, இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் வந்திருக்குங்க. இது வந்து இன்னொரு ஃபீல்டு பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வாழைக்கு போட்ட ஃபீல்டுங்க. இந்த ஃபீல்டுங்க இது நம்ம வாழைக்கு போட்ட ஃபீல்டுங்க. இந்த விவசாயி பார்த்திங்கன்னா கிணறு ரொம்ப தள்ளி இருக்குங்க. வாய்க்கால் மூலயமா பாசனம் பண்ணி ரொம்ப சங்கடப்பட்டுருக்காருங்க. நம்ம இப்போ சொட்டு நீர் வந்து கவர்மெண்ட் முழுக்க முழுக்க நூறு சதவீத மானியத்திலே நம்ம பண்ணி கொடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா விவசாயி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் பார்த்திங்கன்னா அந்த ப பண்ணையே நிறைஞ்சிருங்க. அந்த பண்ணையே நிறைஞ்சிருங்க. சுற்றி பார்த்திங்கன்னா களையே இருக்காதுங்க. களை ஃபுல்லாக களையும் பத்தாதுங்க. இவ குறைஞ்ச தண்ணியிலேயே ஒரு ஒரு ஏக்கர் வரைக்கும் விவசாயம் பண்ணுறாங்க, வாழை பயிர் விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம அந்த உரத்தையும் பார்த்திங்கன்னா அந்த வெஞ்சுரி மூலியமாகவே அவருக்கு நம்ம கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அந்த உரச்செலவு ரொம்பவே மிச்சமாக இருக்குங்க. நீங்களும் அந்த விவசாயம் பண்ணுறீங்கன்னா நம்ம அரசு தரக்கூடிய சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர் பாசனத்தை வாங்கி நீங்களும் பயன்பெற்றுக்கொள்ளுங்க. நன்றிங்க. ஆதரவு கொடுங்க.